எட்டி, எனக்கும் கொஞ்ச நேரம் ஃபோன் தட்டி, நானும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு தரேன்.
எது ஃபோன் வேணுமா? ஃபோன் எதுக்கு? ஃபோனுக்கு முதல்ல உனக்கு ஸ்பெல்லிங் தெரியுமாட்டி? ஃபோன்ல கேக்குற ஃபோனு மண்ணும் சட்டியும் வச்சு விளையாடக்கூடிய நேரத்துல உனக்கு ஃபோன் கேக்குது இல்லையா?
ரொம்ப பண்ணாதன்னா, அம்மா உனக்கு ஃபோன் வாங்கி தந்துட்டாவனி ரொம்ப நடிச்சுக்கிட்டு இருக்காத. கொஞ்ச நேரம் எனக்கும் தாயம்.
அம்மா உன எனக்கு சும்மா இருந்து ஃபோன் பார்த்துட்டு இருந்துட்டு வாங்கி தரல, படிக்கிறதுக்காக வாங்கி தந்தாவ, அவ்வளவுதான். That's it, அவ்வளவுதான். இப்போ
படிக்க தானே வாங்கி தந்தாவ, நீ ஏன் அப்ப ரீல்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கா சும்மா சும்மா இருந்துகிட்டு? குடுட்டி கொஞ்ச நேரம்.
No no no, don't disturb for me, okay? உன் வயசுல நான் எல்லாம் பூமாரிக்க கூட சேர்ந்து விளையாடுறதோ இல்ல பொங்கி சாப்பிட்றதோ அந்த மாதிரி விளையாடிட்டு தெரிஞ்சோண்டி. நீ பாரு, இப்ப என்கிட்ட ஃபோன் கேட்க, உன் வயசு என்ன என் வயசு என்ன?
ரொம்ப படம் காட்டாதன்னா, என்னை விட ஒரு வயசு, ஒரே ஒரு வயசு தான் நீ பெரியவா. அதுக்காக ரொம்ப இருந்தால் நடிச்சுக்கிட்டு இருக்காத பட்டி. அப்புறம்
பாத்தியா, உன் பொறுமையை சோதிச்சு பார்த்தேன்டி. நீ பொறுமையான மாதிரி நடிக்க தான் செய்வா. காரியாவன்னா ஃபோன் கொடு, ஒரு வாட்டி கொடு அப்படி கேப்பா. போனை தந்துட்டேன்னா பாட்டி பாட்டி அப்படிதானே?
ஏன்டி இப்படி பண்ணிய? எனக்கும் ஆசை இருக்க தானே செய்யும். காட்டியாவது தாயன் கொஞ்ச நேரம்.
காட்டி தரேன். என்கிட்ட சும்மா சும்மா அதவே இதவே எல்லாம் சொல்லக்கூடாது, ஓகே?
காட்டான்.
பாரு, நான் என்ன பாக்குறேனோ அதை மட்டும்தான் பார்க்கணும்.
நானும் அப்பா கிட்ட ஃபோன் வாங்கி கேட்பேன். அப்ப நீ வந்து என்கிட்ட கெஞ்சி வரலையா, அப்ப பாத்துக்கலாம். இப்ப காட்டு. இது யாருட்டி ஸ்டேட்டஸ்லாம் வச்சிருக்கு?
நேற்று என் ஃப்ரெண்டுக்கு மாமாவுக்கு மேரேஜ் டி. இவங்க மால்ல எல்லாம் போய் ட்ரெஸ் எடுத்திருக்காங்க. அப்போ ட்ரெஸ் எடுத்தவங்களுக்கு எல்லாம் கையில மெஹந்தி ஃப்ரீயா வச்சு விட்டுருக்கு தெரியுமா?
அது அப்படியா?
ஆமாட்டி, நமக்கு தான் இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. அவங்க எல்லாம் இப்போ சென்னைக்கு போயிருக்காங்க. சென்னையில மேரேஜ். சூப்பராக ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அழகா ஸ்டிச் பண்ணி எவ்வளோ மேக்கப் போட்டிருக்கா தெரியுமா? இங்க பாரா.
ஆமாட்டி, பார்க்கவே சூப்பர் சூப்பரா இருக்கு. இது என்னது?
குட்டி டாட்டு போட்டிருக்கா, அழகா இருக்குல்ல? சூப்பரா இருக்கு. இதே மாதிரி ஒரு போட்டோவை பிடிச்சி வச்சிருப்போம். நானும் டாட்டு போட போறேன்.
டாட்டு போட போறியா? அம்மாகிட்ட சொல்லி கொடுப்பேன்டி.
ஏன்டி ஒரு டாட்டு போட அம்மிட்ட கேட்கணுமா? நான் டாட்டு போட தான் போறேன், பாரு. ஓட்டுட்டு வந்து அம்மிட்ட காட்டுவேன். அப்ப அம்மைக்கு எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி அவன் பாரு.
நான் அம்மா கிட்ட இப்பவே சொல்லிடுக்கேன். எம்மா எம்மா
பொறாம பிடிச்சவா. இப்ப தெரியுதாட்டி நான் ஏன் உன்கிட்ட போன் காட்டி தரல? நீ நான் போன போறேன்னு சொன்னேன், இப்ப எதுக்கு நீ அம்மா அம்மான்னு கூப்பிட்டு இருக்கா?
எம்மா எம்மா.
சங்கீதா சும்மா இரு நீ. ஏன்டி இப்போ
அம்மிட்ட சொல்லி கொடுத்துட்டு அம்மிட்ட சொல்லி கொடுத்துட்டு டாட்டுவா போட போற டாட்டு. நீ காலேஜ் போனலேருந்தே ரொம்ப ஸ்டைலா மேக்கப்பா தான் தெரியா. எம்மா
ஏண்டி எம்மா எம்மா ஏலம் போட்டு கிடக்குறியே?
எம்மா இவ கையில டாட்டு போட போறாளாம்.
டாட்டு போட்டா என்னடி, பாட்டு பாடினா என்ன? சும்மா இருங்களேண்டி, ஏன் கத்திட்டு இருக்கிறியே? சூப்பர் மம்மி, எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கவே இல்லை. Very good mummy.
எம்மா அவ டாட்டு போட போறான்னு சொல்லி நீங்க ஓகேன்னு சொல்றீங்க. டாட்டுன்னா என்னன்னு தெரியுமா?
பாட்டு தானே டி, ஏதாவது டாட்டோ டாட்டோ பாட்டு பாட்டுன்னு பாடுவாளா இருக்கா?
எம்மா தெரியலன்னா தெரியலன்னு சொல்ல வேண்டியதானே, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பண்ணுவாவ. எம்மா டாட்டுனா அவ கையில பச்சை குத்த போறாளாம்.
பச்சை குத்துமா குட்டை ஒரு மண்டைக்கு தான் சுகம் இல்லை என்ன? ஏம்மா that is ஃபேஷன்மா. அது வந்து டாட்டோ போட்டா சூப்பரா இருக்கா.
எம்மா அவ பச்சை குத்துறாளாம், அதைத்தான் மறுபடியும் மறுபடியும் அவ இங்கிலீஷ்ல சொல்லியா.
தலைக்கு சுகம் இல்லாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத பாத்துக்க. கையில ஒன்றும் பச்சை குத்த கூடாது, பொண்ணே போட பச்சை குத்தினு எடுத்தேன்னு வந்துச்சுன்னா. எம்மா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பச்சை குத்திரியாவம்மா, நானும் குத்தியம்மா, அழகாதாம்மா இருக்கேன். கம்பை எடுத்து சாத்து சாத்துன்னு சாத்தி போடுவேன் பாத்துக்க. தலைக்கு சுகம் இல்லாதவள மாதிரி பேசிட்டு இருக்கியா? ஏண்டி திடீர்னு புத்தி ஏண்டி இப்படி போகுது? அதெல்லாம் ஒண்ணும் தேவை கிடையாது. நம்ம குடும்பத்துல யாரும் பச்சை குத்த கூடாது. ஏம்மா இப்படி சொல்றிய? இதுக்கும் குடும்பத்துக்கு என்னம்மா சம்பந்தம்?
அம்மா பாத்தியெல்லாம் உங்ககிட்ட எப்படி கேட்க நீ? இவளுக்கும் குடும்பத்துக்கும் சம்மந்தம் இருக்கு இல்லையா, அதை சொல்லுங்கம்மா.
ரொம்ப அம்மையிட்ட ஏத்தி விடாதன்னா. நாரதர் வேலை பார்த்துட்டா இல்லையா? சும்மா இரு வாய மூடிக்கிட்டு. எதுக்கிட்ட பிள்ளை எதுட்டியா? அம்மா கையில பச்சை குத்தது கூட எனக்கு உரிமை கிடையாதாம்மா. ஏம்மா எல்லாரும் சேர்ந்து இப்படி பண்றிய? கையில ஒண்ணும் பச்சை குத்த கூடாது, குத்து நின்று வீட்டுக்குள்ள வராத. சும்மா எது சொன்னாலும் மாறி மாறி கேட்டுட்டு இருக்கியா. போட்டி அப்புறம் அதெல்லாம் இருக்கட்டு. நீ ஏன் எங்க போக இப்படி மேக்கப் பண்ணிட்டு கிளம்பி நிக்கிய? அழகா இருக்கா மக்கா. மத்தியானம் ஒரு கல்யாணம் விட்டுட்டி அங்க போறதுதான் கிளம்பிட்டு இருக்கேன். லட்சுமி இப்ப வந்துருவா, வந்தோன்னா கிளம்ப வேண்டியதுதான். மதியத்துக்கு போவே ஆமா இப்ப கிளம்பி நிக்கிய? சொந்த கல்யாணம் விட்டுட்டி, அதான் கோயிலுக்கு பிரேயருக்கெல்லாம் போனேன் இல்லையா, போயிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு வருவேன். ஆ ஏம்மா நானும் வரட்டா? நீங்க எல்லாம் வரண்டா, வீட்லயே இருங்க. வளர்ந்த பிள்ளைல யாரும் கல்யாணம் இட்டு கூட்டு வர மாட்டாவ. நானும் லட்சுமியும் போயிட்டு வந்துடுவோம்.
ஏம்மா நான் வரட்டாமா?
ரெண்டு பேருக்கும் வீட்டுல சுவாறு பொங்கி வச்சிருக்கேன். பரீட்சை வருது இல்லையா, ஒழுங்கா இருந்து படிச்சுக்கிட்டு வீட்லயே இருங்க. நான் போய் கல்யாண வீட்டுல போயிட்டு வந்துடுறேன். முட்டையும் பொரிச்சு வச்சிருக்கேன், எடுத்து மதியம் சாப்பிடுங்க. போற இடம் எல்லாம் தொத்திக்கிட்டு வரட்டா வரட்டான்னு வீட்லயே பேசாம இருக்க வேண்டிய வேலையை பாருங்க டி. ஏண்டி அம்மா இப்ப டாட்டோ போடணும்னு சொன்ன அப்புறம் உனக்கு நிம்மதியா சந்தோஷமா இருக்குமே?
Yes, I am always happy. இப்பதான் என் மனசுல உள்ள பாரமே குறைந்தது போல உள்ளது. சந்தோஷமா இருக்கு.
சரியான நாரதர் தாண்டி நீ.
அப்படியெல்லாம் சொல்லாத, மறுபடியும் அம்மையை கூடுவேன். எம்மா
அம்மைய விட்டா பயந்துருவோமா?
எம்மா
வந்தேன்னு நினைச்சுக்க, கம்பு முறிய முறிய ரெண்டு பேரையும் முறிச்சு போடுவேன். பேசாம இருங்க ரெண்டு பேரும். தேவை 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 உனக்கு எல்லாம் தேவைதாண்டி.
அம்மா என்னைய மட்டும் அடிப்பேன்னு சொல்லல, வந்து ரெண்டு பேரையும் தான் சொன்னாவ. உனக்கும் தான், உன்னையும் சேர்த்துதான். வாயை மூடிக்கிட்டு இரு.
நீ முதல்ல வாய மூடிட்டி.
நீ முதல்ல வாயை மூடிட்டி.
ரெண்டு பேரும் முதல்ல வாய மூடுங்கட்டி. ஒரு நாள் பள்ளிக்கூடத்துல லீவு கிடைச்சிட கூடாதம்மா. என் உயிரை தான் இருந்து எடுத்துட்டு இருப்பாளுவ. இனி 2 மாசம் லீவுக்கு நான் என்னதான் ஆக போறேன்னு தெரியல. தலையை பிச்சுக்கிட்டு தான் எங்கேயும் ஓட போறேன்னா என்னமோ.
ஆமாண்டி அம்மா, எவ்வளோ டென்ஷன் ஆவியோ பாரு. கல்யாணம் விட்டு கிளம்புன விட இவ்வளோ டென்ஷன் ஆக்கியாச்சு.
ஆமாட்டி பாவம்.
ராணியக்கா, ஏ ராணியக்கா, லட்சுமி, நான் வந்துட்டேன். லட்சுமி, இங்க இவ்வளவு சண்டை போட்டு கிடைக்காது, என்ன வாரேன். ஆ சரிக்கா, நான் இங்கதான் நிக்கேன்.
அக்கா, லட்சுமி அக்கா நிக்கவ. என்ன பொண்ணு, நம்ம வேலையை போற தெரியாது இல்லையா, எப்படி சமாளிக்கிறதுக்கு?
அவியல்கிட்ட மட்டும் அது சொல்லுவோமாக்கா?
வேண்டாமண்ணா, அவியல தெரிஞ்சுனா எல்லார்கிட்டையும் சொல்லிட்டாவனா?
அவிய ஒன்றும் சொல்ல மாட்டாவ. நம்ம ராணி அக்கா லட்சுமி அக்கா தானே, சும்மா சொல்லுவோம்.
லட்சுமி, என் வீட்டுல ஒரே சண்டை பார்த்து அந்த பிள்ளைய, அதான் கொஞ்சம் லேட் ஆயிட்டுமா. போமா. ஆ வாங்கக்கா. என்னண்ணா மூணு இதுல பிளான போட்டுட்டு இருக்கிறியே?
நாங்க என்னக்கா பிளான் போட போறோம்? ஆமா, நீங்க எங்க கிளம்பி போயிட்டிய?
ஏன் நாங்க எங்க போனா உனக்கு என்ன? உன் வேலையை பாரு. நீங்க போற இடம் எங்க கிட்ட சொல்லிட்டா போறிய, அப்புறம் என்ன?
யார் ராணி அக்கா? லட்சுமி அக்கால பாருங்களா, இப்படி கோவப்படியாவ.
ஆமா சின்ன பொண்ணு, பின்ன என்ன? அவ கேக்குறதுல என்ன தப்பு இருக்கு? நாங்க எங்க போனாலும் உங்ககிட்ட சொல்லணும். ஆனா நீங்க வேலையை போறது கூட எங்க கூட தெரிய விடான்னு நினைக்கிறிய, அப்படிதானே?
ராணி அக்கா, என்னக்கா இப்படி சொல்லிட்டிய? அப்படியெல்லாம் எதுவுமே இல்லக்கா. உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நாங்க நினைக்கல.
அட ஆமா ராணி அக்கா, உங்களுக்கு தெரிய விட நாங்க நினைப்போமா? அது அது வந்து
வேண்டாம் வசந்தி, எங்ககிட்ட ஒன்றும் சொல்ல வேண்டாம். நீங்க வேலையை கிளம்புங்க, உங்களுக்கு நேரம் ஆகுது இல்லையா?
ராணி அக்கா கோவப்படாதுங்க, நாங்க வேற எங்கேயும் வேலை போகலக்கா.
ஆமாக்கா,
வேற எங்கேயும் வேலை போகல, பக்கத்துல தான் போறோம். என்ன இழுவ?
நீங்க எங்கேயும் வேலைக்கு போங்க, எங்க கிட்ட எல்லாம் சொல்லவும் வேண்டாம். நீங்க எங்க வேலைக்கு போறீங்கன்னு எங்களுக்கு தெரியவும் வேண்டாம். உங்க வேலையை என்னமோ அதை பார்த்துட்டு போயிட்டே இருங்க.
லட்சுமி அக்கா கோவப்படாதுங்க. ஏக்கா, நாங்க இந்த 100 நாள் வேலைக்கு தான்க்கா போறோம்.
என்ன சின்ன பொண்ணு, என்ன சொல்லியா? 100 நாள் வேலைக்கு போறிய?
ஆமாக்கா, வேற எங்கேயும் நாங்க போகல, இந்த 100 நாள் வேலைக்கு தான்க்கா போறோம்.
இதுக்கு என்ன இவ்வளவு மேக்கப் பண்ணி எடுத்துட்டு பேக் எல்லாம் தூக்கிட்டு போறிய?
சாப்பாடெல்லாம் கொண்டு போகணும் இல்லையா, அதனால தான் போறோம். ஊர்ல யாருக்கும் தெரிய விடாம கொஞ்சம் கெத்து காட்டிட்டு தெரியும், மற்றபடி ஒண்ணும் இல்லக்கா.
ஆமாக்கா, உண்மையதான் சொல்லியக்கா.
என்ன சின்ன பொண்ணு, என்ன தொழில் ஆரம்பிக்க போறோம், வீட்லயே தொழில் தொடங்க போறோம் அப்படிலாம் சொன்னியே?
இப்படியெல்லாம் தாக்கா சொன்னோம். ஆனா இந்த வேலையை மட்டும் வந்து பாருங்களா, உங்களுக்கே நல்லா பிடிக்கும்க்கா. ஃபுல்லா ரெஸ்ட் தான். வாங்கக்கா.
அப்படியா? எங்களெல்லாம் எடுப்பாவளா எப்படி? என்ன எடுப்பாவளா சின்ன பொண்ணு?
எக்கா, எல்லாருக்கும் வேலை, அனைவருக்கும் வேலை, அனைவருக்கும் வேலை வாய்ப்பு, அந்த திட்டம் தான்க்கா. வாங்கலாம்.
அப்படியா? அப்போ நாளையில இருந்து கேட்டு பாரோம், நாங்களாம் வீட்டுல சொல்லிட்டு வரோம். இப்படி சின்ன பொண்ணு கேட்டு பாக்குறியா?
என்னக்கா லட்சுமி அக்கா, நீங்க எப்படி வருவீங்க? அதான் ஆடு மாடு கோழியெல்லாம் இருக்கே, அதை விட்டுக்கிட்டு.
அதை என் வீட்டுக்காரர்கிட்ட பார்க்க சொல்ல வசந்தி, சேர்ந்து போல இல்லையா இப்ப நம்மளும்?
அப்போ நீங்களும் வரையல்னா சொல்லுங்கக்கா, இன்னைக்கு நாங்க கேட்டு பார்த்துக்கிட்டு சொல்லியோம்க்கா.
ஆ சரி சின்ன பொண்ணு.
அம்மா நீங்க எங்க கிளம்பி போயிட்டிய?
இன்னைக்கு அந்த மாதிரி ஏதாவது அவருக்கு மூளுக்கு கல்யாணம் இல்லையம்மா, அங்க போறோம்.
ஆமா, மறந்தே போச்சு.
அலுமுடி, அது வேற என் மாமியாருக்கு கிளாஸ்மேட் ஆகாவே ஒய்ஃபு. போமா கல்யாணத்துக்கு, நாளை வேலை போயிருக்கலாம்.
சின்ன பொண்ணு வேலைக்கு ஜாயின் ஆகி இன்னைக்கு ரெண்டாவது நாள். இன்னைக்கே போகலன்னா ஏதாவது நினைப்பாவ இல்லையா? வேலையை போயிட்டு வேணா நம்ம மதியம் அங்க சாப்பிட போலாம்.
ஆமா சின்ன பொண்ணு, மதியம் அங்க வாங்க.
இல்லக்கா, இன்னொரு வாட்டி போய் துணியெல்லாம் மாத்திக்கிட்டே வரணும், அதான் யோசிக்கேன்.
சாப்பிட வரையெல்லாம் சீக்கிரமா வாங்க, கொஞ்சம் பெர்மிஷனை கேட்டு எடுத்துட்டு வாங்க.
சரிக்கா, அப்ப பின்ன நீங்க போங்க.
ம் சரிம்மா.
அழகா முதலே தெரிஞ்சுனா கல்யாணம் வீட்டுக்கு போயிருக்கலாம்.
கல்யாண வீடான முக்கியம், வேலை வேலை தான் முக்கியம். பாத்தியா சின்ன பொண்ணு, ராணிய கழுக மேக்கப்பை எப்படி மேக்கப் பண்ணிட்டு போகுது பாரு.
ஏன்க்கா அந்த அக்கா மேக்கப் பண்ண அழகா தானே இருக்கியவ, அதுல உங்களுக்கு என்ன வயித்தெரிச்சல்?
வயித்தெரிச்சல் வயித்தெரிச்சல் இல்லாம பின்ன இருக்குமா? காலையில நான் ஒரு துணி போட்டதுக்கு என் மாமியாரை இவ்வளவு சேர்ந்து களத்தை வச்சுட்டாளோனா. நியாயத்தை கேட்டுக்க சின்ன பொண்ணு. இந்த கிழவி மட்டும் தன்னை குமரியா காட்டிக்கலாம், வேற கிழவிய தன்னை குமரியா காட்டினா இதுக்கு பொறுக்காது. கிழவிக்கு பொறாமே பத்தியா? யாரை பார்த்து நான் கிழவின்னு சொல்லியா? நான் உங்களை சொல்லல, பொதுவா சொன்னேன்.
ஏ அம்மா, நீங்க ரெண்டு பேரும் தொடங்கிறாதுங்க, வாங்க. ஃபர்ஸ்ட் போய் மண்வெட்டியும் சாந்தி சட்டியும் எடுக்கணும். எந்த தோப்புல போட்டோமோ ராத்திரி ராத்திரியோட.
ஆமா அது வேற. ச்சே வா பின்ன போவோம். என்ன பொண்ணு வர வர வேலைக்கு ஆட்கள் கூடிக்கிட்டே இருக்கு பாத்தியா?
ஆமாக்கா, ராணி அக்காளும் லட்சுமி அக்காளும் வந்தவனாலும் ஜாலியா தான் இருக்கும்.
இருக்கேன் இருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.